நமஸ்காரம். உங்கள் அன்பிற்கும் அபிமானத்திற்கும் Vidhyaputhran we are ராஜா குளத்தூர்ந்து பேசுகிறேன். இன்றைக்கி என்னுடைய முப்பத்தஞ்சாவது வீடியோ ரிலீஸ் ஆகுது. இன்றைக்கி அஷ்டாட்சர மூர்த்தங்களில் மூணு மூர்த்தங்கள் பார்க்க போகிறோம். இது எல்லாமே தாண்டவ வகையை சார்ந்தது. நடராஜருடைய தாண்டவங்கள். நிறுத்த நடனம்ன்றது பெண்மணிகள் ஆடுறது, தாண்டவம்ன்றது ஆண்கள் ஆடுறது. ஸோ நடராஜருடைய தாண்டவங்கள் இதில் சேர்ந்துருக்கு. சந்தியா தாண்டவம் இதுதான் பார்க்க போகிறோம் முதல் மூர்த்தமாக. இந்த சந்தியா தாண்டவன்ற மூர்த்தத்துக்கு வந்து எட்டு கை இருக்குது, பத்து கை இருக்குது, நாலு கையில் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறா. அதை இது எப்போ ஆடப்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கணும் நம்ம. As a viewer or as a Hindu. ச சாயந்தர வேளையில் ஆட, சந்தியா நமக்கு புரியும், ஈவினிங் டைம் இந்த டான்ஸ் ஆடுறார். எப்போன்னா நித்தியப்படியே ஆடுறார். கைலாசத்தில் ஈஸ்வரன் தினம் சாயந்தர வேளையில் ஆடுற டான்ஸ் இது. எப்படி நடக்கிறதுனா, முத முதல்ல ஆரம்பித்தது பாற்கடலில் பாற்கடலில் கடையிற வாசுகின்ற பாம்பை வச்சு அதை நானா கயிறாக வச்சும் மந்திரமலையை மத்தா வச்சும் கடையும்போது அது டில்ட் ஆகுது. அப்போ மகாவிஷ்ணு போய் கீழே சப்போர்ட் கொடுத்து கடைஞ்சிடுறார். அன்பாச்ச திருப்பி ஃபஸ்ட்டு வந்து வந்து இதுதான் வருது, அது ஆலகால விஷயம்தான் வருது. ஆலகால விஷயம் வரும்போது இவையெல்லாம் பயப்படுறா, என்ன என்ன செய்யுதுன்னு தெரியல. அப்படியே வந்து அந்த ஆலகால விஷயம் வந்து அப்படியே அனல கக்கின்னு வருது. அந்த மாதிரி வரும்போது ஏன் இது நடக்கிறதுன்னு சொன்னால், மகா இப்போ தேவர்கள் யாருமே கன்சல்ட் பண்ணவே இல்லை. மூவருக்கும் முதல்வன் யாருன்னா பரமேஸ்வரன். பரமேஸ்வரனை கன்சல்ட் பண்ணாமல் பண்ணிடுறது அது திருப்பாற்காடு கிடையாது. ஸோ யாருக்குமே தெரியல, முத முதல்ல விஷம் வரும்னு யாருக்கும் தெரியல. அமிர்தம் வரும்னு நினைக்கிறா, விஷம்தான் வருது முதல்ல. வாசுகி வந்து கக்கிறது, வாசுகினால் தாங்க முடியல. அப்போ அசுரர்களும் தேவர்களும் பிடிச்சி இழுக்கும்போது அதை கயிறாக கட்டி சர சர இழுக்கிறா. அப்போ வாசுகி வேற வந்து விஷத்தை கக்கிறது. ஆலகால விஷம் இதுலேருந்தே வருது, பாற்கடல்லேருந்து வர ஆரம்பிச்சுட்டு. அதை வந்து ஏந்தி வந்து சுந்தரர் கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி சொல்லப்படுறது புராணத்தில். சுந்தரா அவ்விடத்தை இவ்விடம் கொண்டு வான்னு சொல்லும்போது அதை வாங்கி பருகிறார். பார்வதி வந்து அப்படி தலை கழுத்தை பிடிச்சி நிறுத்திடுறா. ஏன்னா உடம்பு உடம்பு உள்ளே போச்சுன்னா அவர் எல்லாருக்குமே சூப்பர் ஹீரோ, அவர் ஒன்றுமே இருக்காது அவருக்கு. இருப்பினும் அண்ட சராசரங்களும் அவர் உடம்புல இருக்கிறதுனால மிச்ச ஜீவராசிகளும் துன்பப்படக்கூடாதுன்னு சொல்லி பார்வதி கழுத்திலேயே நிறுத்துகிறார். நீலக்கிரீவான்னு சொல்லியிருக்கு சமஸ்கிருதத்தில். நீலக்கிரீவன் நீல நிற கழுத்தை உடைவண்டு, அதான் திருநீலகண்டம் நம்ம சொல்கிறோம். அங்கேயே நின்றுடுறது அது விஷயம். அதுக்கப்புறமாக தான் இதெல்லாம் வருது. காமதேனோ, கற்பக விஷம், இந்த தன்வந்திரி பகவான் வந்து அமிர்தத்தை கொண்டு வருது. இதெல்லாம் பின்னாடி நடக்கிற இது.
அன்னைக்கு இரவு முழுக்க யாரும் தூங்கலை, பரமேஸ்வரன் தூங்கலை, தேவர்கள் யாரும் தூங்கலை. அவர் வந்து பரமேஸ்வரன் டயர்டாக படுத்துருந்த மாதிரி நடிக்கிறார் இவர். அப்போ பார்வதியை வந்து தான் மடியில் சாச்சிண்டு அவர் ஆசுவாசப்படுத்துகிறார். இந்த ரூபம்தான் சுருட்டுப்பள்ளின்ற ஊரில் அந்த பள்ளிக்கொண்ட ஈஸ்வரன் சொல்லிட்டு படுத்துட்டு இருக்கோம் பெருசாக. அங்கே வான்மீகி மகரிஷி வந்து பிரதிஷ்டை பண்ண லிங்கம் வான்மீகி ஈஸ்வரர் மரகதவல்லின்னு இருக்குது. இது பின்னாடி லேட்டர் அடிஷன். இது சுருட்டப்பள்ளியில் இருக்கிற அந்த பள்ளிக்கொண்டேஸ்வரர். ஸோ அது வந்து பிரதோஷ காலத்தில் நடந்தது சொல்லியிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னா, ஈஸ்வரன் அந்த ஆலகாலத்தை உண்ட அந்த நேரம் வந்து ஏகாதசி இரவு அன்னைக்கு. ஸோ அன்னைக்கு முழுக்க தேவர்கள் யாரும் சாப்பிடல, தூங்கலை, ஒன்றும் பண்ணல. அடுத்த நாள் துவாதசி, அடுத்த நாள் திரியோதசி. திரியோதசி அன்னைக்கு சாயந்தரம் எல்லாம் கொஞ்சம் பரி பரி இப்படி ஹாப்பி, அமிர்தம் கிடச்சிட்டு எல்லா தேவருக்கெல்லாம் கொடுக்க சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது திரியோதசியில் சாயந்தர வேளையில் நடனம் புரிகிறார். அதுதான் ச அந்த சந்தியா தாண்டவம் பேர். இந்த சந்தியா தாண்டவத்தில் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார் பரமேஸ்வரன். பக்கத்தில் ப பார்வதி வந்து பார்த்துட்டு இருக்கா அந்த நடனத்தை. தேவர்கள்லாம் குழுமி பார்க்குறா. இந்த நேரம் வந்து பிரதோஷ வேலைன்றது ப ஒவ்வொரு பட்சத்துலையும் நடக்கிறது. கிருஷ்ணபட்சம், சுக்லபட்சம், பதிமூன்றாவது திதி திரியோதசி திதி. ஸோ திரியோதசி திதியில் பிரதோஷம் நம்ம சொல்கிறோம் நம்ம. ஆனால் கைலாசத்தில் நித்தியப்படியே சாயந்தர வேளையில் இந்த சந்தியா தாண்டவத்தை ஆடுறதான்னு சொல்லியிருக்கு. சில குறிப்பிட்ட கோவில்கள்லாம் இந்த ரூபம் இருக்குன்னு சொல்லப்படுறது. இது வந்து திருப்புத்தூர்ன்ற ஊரில் இருக்கிற மாதிரி சொல்கிறார் பாண்டி நாட்டில். அப்புறம் சில சில இடங்கள்ல எல்லோராலெல்லாம் படங்களாக இருக்குது. இந்த எலிஃபண்டா குகையெல்லாம் புடைப்பு சிற்பங்களாக காமிச்சிருக்கான்னு சொல்கிறார். இந்த சந்தியா தாண்டவம் பத்து கரங்கள் இருக்குது, எட்டு கரங்கள் இருக்குது, நாலு கரங்களோடையும் பரமேஸ்வரனை சித்தரிச்சிருக்கார். பாருங்கள், இந்த இதில் அபயம் கொடுக்குற மாதிரி இருக்கும், உடுக்கை இருக்கும். இந்த ரெண்டு கையில் வந்து இந்த பாம்பையே இது வாட்ட பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. சூலம் இருக்குது, அந்த சைடில் நெருப்பு இருக்குது. நெருப்பு இல்லாததான் சொல்கிறான். இதில் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தா நெருப்பு கையில் வச்சுக்கலேன்றா. ஆனால் சந்தியா தாண்டவத்தில் நெருப்பு இருக்குது, பாம்பும் இருக்குது. முயலகன் இருக்கும், சில இடத்துல இருக்காது முயலகன்ற அசுரன். இதுதான் சந்தியா தாண்டவ மூர்த்தி. இதை காமிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்த மூர்த்தம், இதுக்கு அடுத்த மூர்த்தம் வந்து புஜங்க லலித மூர்த்தின்னு பேர் இந்த மூர்த்தம். இந்த புஜங்க லலித மூர்த்தம் வந்து எப்போ வருதுன்னா, காஷ்யப மகரிஷிக்கு நிறைய மனைவிகள், கத்ரு வினதைன்ற ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி. வினதை வந்து மூத்தவ, கத்ரு வந்து சின்னவ. அப்போ வந்து ரெண்டு பேருக்கு போட்டி வருது, யார் அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு. அவள் சிஸ்டர்ஸ் தான் அவள். அப்போ வந்து மகரிஷியே கேட்குறா, யார் அழகாக இருக்கான்னு சொல்லும்போது வந்து கத்ரு தான் அழகாக இருக்கான்னு சொல்லிடுறாரு. ஸோ வினதைக்கு பிறந்து தான் அருணனும் கருடனும். கத்துருக்கு பிறந்ததெல்லாம் நாகங்கள். கத்துருக்கு முழுக்க பிறந்தது ஆயிரக்கணக்கான நாகங்கள் தான் பிறக்குது அவளுக்கு.
ஸோ அவள் என்ன செய்கிறான்னா விரதையை அடிமைப்படுத்துகிறா. எப்படின்னா தேவேந்திரன் உச்சரிவஸ் குதிரை சாயந்தரம் வெளியில் மேலே போகிறது, அது கருப்பு, அது வந்து வெள்ளை நிற க குதிரை, அதுக்கு வால் கருப்பாக இருக்குன்னு சொல்கிறா, இல்லை வெள்ளையாக இருக்குன்னு இவ சொல்லிடுறா. அப்போ அது கருப்பாக ப்ரூவ் பண்ணிட்டான்னு நீ வந்து அடிமைன்னு சொல்லிடுறாவ. சரி ஒத்துக்கிறாவ. அப்போ த தன் பிள்ளைகளை கெஞ்சி கூத்தாடி அந்த பாம்புகளை சுற்றி சொல்கிறா வாலில் கருப்பாக மேலே திருப்பி அடுத்த நாள் பறக்கிறது, பார்த்தியா வால் கருப்பாக இருக்குன்றாவ. வேறு வழி இல்லாமல் அடிமையாகிறா. இதை சொல்லி கருடன் வளர்ந்த பிறகு கருடன் வந்து கேட்குறான், அங்கே அப்பா அம்மாவை வந்து நீ அடிமை தளத்திலையும் விடுவிக்க என்ன செய்யணும்னா என்ன அமிர்த கலசத்தை கொண்டு வந்து கொடு அப்படின்ற. தேவேந்திரன் தேவலோகத்தை போய் சண்டையெல்லாம் போட்டு திருமாலோட சண்டை போடுறார். யார்? கருடன். அங்கே அமிர்தத்தை தரமாட்டேன்றா யாரும் இல்லை, கொண்டு வந்து கா காமிச்சிட்டு கொண்டு வந்து தர்றேன்றார். ஸோ அதை கொண்டு வந்து தர்ப்ப காட்டில் நடுவில் வைக்கிறார். அப்போ வந்து தர்பையில் அந்த இது சிந்திடுறது, அமிர்தம் சிந்துறது. இந்த பாம்புகள்லாம் போய் நீ குடி குடின்றா பசங்களை கத்துரு. எல்லா பாம்புகளும் அது மேலே படை இந்த தர்ப காட்டில் தர்ப அப்படி நிறையா புற்கள் இருக்குது, அது மேலே ஏறி ஏறி நா நாக்கெல்லாம் பொழந்துக்கு அது அந்த தர்பையில் சிந்திடுது இல்லையா அமிர்தம், அந்த அமிர்தத்தை நக்கறதுக்கு போகிறது இதெல்லாம். ஸோ ஒவ்வொரு நா பாம்போட நாக்கெல்லாம் ரெண்டாக பிளவுபடுறது அந்த நேரத்திலாம் சொல்லியிருக்கு. நம்ம ஏன் தர்பை யூஸ் பண்ணுறோன்னா அதை யூஸ் பண்ணால் அது வந்து புனிதமடையும் நம்மளுடைய சாமா. அதனால தான் கிரகண காலத்துலலாம் தர்பை யூஸ் பண்ணோம். பிராமணாலாம் வந்து இந்த கையில் வந்து பவித்திரம் போட்டுக்கிறது, எல்லாத்தையும் தர்பை யூஸ் பண்ணுறோம். என்ன அதில் அமிர்தம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அது இருக்கோ இல்லையா நமக்கு தெரியாது சயின்டிஃபிக்காக. ஆனால் வந்து சயின்ஸ் பிரகாரம் பார்த்தாலும் தர்பையில் ஒரு மிச்ச பொருட்களில் இருக்கிறத விட அதில் அதுலேயே நிறைய வகைகள் இருக்குது. விஸ்வாமித்திரம்னு ஒன்று இருக்குது, வேறு வேறு வகைகள் இருக்குது தர்பையிலேயே. ஸோ அதுதான் நைமின்னு சொல்கிறது. நைமி சாரண்ய வனம்ன்றது தர்பக்காடு தான். ஸோ இந்த இந்த இன்சிடெண்ட்டாக நடக்கும்போது கருடனுக்கு பயப்படுற யார் அந்த பாம்புகள்லாம். அப்போ வந்து பரமேஸ்வரன் தஞ்சம் அடைஞ்சு பாம்புகள்லாம் வந்து ஒரு சிவனுக்குரிய உண்டாக்கி அதை வழிபட்டு பரமேஸ்வரன் காட்சி அளிக்கிறார். எங்களை காப்பாற்றுங்க, கருடன் கொண்டுடுவாங்களான்னு சொல்லும்போது எல்லாரையும் வாங்கி தன்னுடைய அணிகலங்களாக போட்டுக்கிறார் பரமேஸ்வரன். கையில் மயிர்பீலி வச்சுருக்கார் ரெண்டு கையில். அந்த ப பாம்பை ஒன்று வச்சுருக்கார் பெருசாக. பாம்பை வந்து சேவ் பண்ணுறது, பாம்புகளை காப்பாற்றுறாரு பரமேஸ்வரன். அதுதான் வந்து புஜங்க லலித மூர்த்தின்னு பேர். அதை வச்சு டான்ஸ் ஆடுறது தான் புஜங்க லலித மூர்த்தி. அடுத்து புஜங்கா திருச மூர்த்தின்னு ஒன்று இருக்கு. புஜங்கா திருச மூர்த்தி, இந்த மூர்த்தி வந்து பாம்புகளை அவ அடக்கிறது. இங்கே வந்து பாம்புகளை காப்பாற்றி பண்ணுறாரு. இந்த பாம்புகளை அடக்க அடக்கிற மூர்த்தி இது இது வந்து ஏன்னா பாம்புகள்லாம் கொஞ்சம் இதுவாக செயல்படுறது. அப்போ என்ன செய்கிறாருன்னா அதை பயமுறுத்துறாரு. இது வந்து ரெண்டு இன்சிடெண்ட்டை சொல்லியிருக்கு. இப்போ வந்து கருடனுக்கு பயந்து இவருக்கு அணிகலங்கள் ஆயிடுறது. அந்த இன்சிடெண்ட் வந்து அது வேறு இன்சிடெண்ட்டு. பாம்புகள்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இது பண்ணிட்டு மற்றவாளெல்லாம் பயமுறுத்தும் போது அப்போ அதை வந்து எல்லாரும் பயப்படுறா பாம்பை பார்த்து. அப்போ பாம்புகளெல்லாம் வந்து அடக்கணும்னு சொல்லிட்டு இது வந்து மனுஷாளுக்கு இன்பம் கொடுத்து அவளோட இடர் களையிறது, அங்கே துன்பம் கொடுத்து இடர் களையிறது. பாம்புகளை கொல்லலை அவர், பாம்புகளை பயமுறுத்துறார். அதாவது நமக்கு யாராவது கெடுதல் செஞ்சால் அவளை பயமுறுத்தலாம், தப்பு இல்லை, நாளைக்கு பார்த்துக்கிறேன் பாருன்ட்டு. ஸோ அந்த பயத்தில் ஒதுங்கிடுவான் அவன். அவனை போய் பனிஷ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அதுதான் இந்த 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 மூர்த்தம் அதை காமிக்கிறது. பாம்புகளை பயமுறுத்தி இந்த பாம்புகளோடு சேர்ந்து இருங்க, எல்லாம் கூட்டமாக வாங்கண்டு. இந்த புஜங்காத்திர மூர்த்திக்கு வந்து சிற்பங்கள் அவ்வளோ சொல்லப்படலை. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து டேமேஜ் சிற்பமாக தான் இருக்குது. இது இருந்தாலும் நான் வந்து வித்தமாக வித்தியாசமாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி நர்த்தன கோலம் இருக்கான்னு தெரியாது எனக்கு. சரி, ஃப்ரீ ஹேண்ட் டிராயிங் போடுறதுனால ஒரு வித்தியாசமாக காமிக்கிறோன்னு காமிச்சிருக்கேன். இதில் வந்து எல்லா இடத்துலையும் உடம்புல பாம்புகள் தான் இருக்கும். ஸோ பாம்பை வந்து அடக்கி வச்சுட்டு தன்னுடைய அணிகலங்களாக மாற்றிக்கிறார். அதில் இதில் வந்து பாம்புக்கு அனுக்கிரகம் பண்ணுறார். இது இப்போ மூணு மூர்த்தங்கள் பார்த்தோம். மூன்றுமே வந்து நடனத்தை இது தாண்டவத்தை சேர்ந்தது. நடராஜ தாண்டவத்தில் இந்த மூன்றும் வருது. இந்த மூன்றுமே அஷ்டாட்சர மூர்த்தங்கள் சொல்லப்படுறது. இதோட வந்து முப்பத்தஞ்சாவது வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.